கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தூய்மை பணியாளர்கள் ஐம்பது நபர்கள் திருச்செந்தூர் பயணம். ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் வருகின்ற ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவில் தமிழகம் மட்டுமின்றி உலக நாடுகளிலிருந்து ஐம்பது லட்சத்திற்கும் மேலான நபர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு தமிழக முதலமைச்சர் ஆலோசனையின் பேரில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு உத்தரவின் பேரில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஏற்பாட்டில் தூத்துக்குடி மாநகராட்சியில் பணியாற்றும் ஐம்பது தூய்மை பணியாளர்கள் திருச்செந்தூர் தூய்மை பணியில் ஈடுபட இன்று முதல் வருகின்ற பத்தாம் தேதி வரை பத்து நாட்கள் அங்கு தங்கி இருந்து தூய்மை பணியில் ஈடுபடுவார்கள். தூய்மை பணியாளர்களை வழியனுப்பும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சியில் நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் பானோத் இம்ருகேந்திரலால் தலைமையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தூய்மை பணியாளர்கள் செல்லும் வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக மாநகராட்சி மேயர் ஜெகன் தூய்மை பணியாளர்களிடம் பேசுகையில், இன்று முதல் பத்து நாட்கள் நீங்கள் திருச்செந்தூரில் தங்கி இருந்து தூய்மை பணியில் ஈடுபட வேண்டும். நீங்கள் தங்குவதற்கான வசதி, உணவு வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் மாநகராட்சி சார்பில் உங்களுக்கு அங்கு செய்து தரப்படும். உங்களுடன் மாநகராட்சி அதிகாரி, சுகாதார அலுவலர் அங்கு தங்கி இருந்து உங்களுக்கு தேவையான பணிகளையும் வசதிகளையும் செய்து கொடுப்பார்கள் என்று கூறினார். அப்போது தூய்மை பணியாளர்களிடம் பத்து நாட்கள் அங்கு தங்கியிருந்து பணிபுரிய உங்களுக்கு சம்மதமா என்று கேட்டார். அதற்கு தூய்மை பணியாளர்கள் முழு சம்மதம் என்று மேயர் ஜெகனிடம் கூறினர். தமிழகத்திலேயே முதன்முறையாக தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம்தான் முதன் முதலில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் கும்பாபிஷேக பணியை முன்னிட்டு தூய்மை பணியாளர்கள் ஐம்பது நபர்களை திருச்செந்தூருக்கு தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் மேயர் ஜெகன் உத்தரவின் பேரில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இது தமிழக முதலமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் கவனத்திற்கு உடனடியாக சென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் மாநகராட்சி இணை ஆணையர் சரவணகுமார், மாநகராட்சி நகர்நல அலுவலர் டாக்டர் சரோஜா, மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர்கள் நெடுமாறன், கண்ணன், ராஜபாண்டி, மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ், ஆணையர் நேர்முக உதவியாளர் துரைமணி, திமுக பிரமுகர் பிரபாகர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.